Dhanush உடைய ஐம்பதாவது படமான ராயன் வரக்கூடிய ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆக போகுது. இது dhanush உடைய ஐம்பதாவது படம். இது அவரே இயக்கி நடிச்சு வந்திருக்கிறாரு. இந்த படத்துல dhanush கூட kalidas jayaram, sudeep kishan, prakash raj, selvaraghavan, Dushara Vijayan, S J Suryah அப்படின்னு பல பேர் நடிச்சிருக்காங்க. எல்லோரையுமே செம்மையா ட்ரில் எடுத்து வேலை வாங்கியிருக்கிறாரு நம்ம dhanush. ஒரு சில வருடங்களா dhanush ஐ சுத்தி நிறைய நெகட்டிவிட்டி, அவரை பத்தி நிறைய தப்பு தப்பான நியூஸ் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. dhanushக்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கும் நடந்த டைவர்ஸ் பிரச்சனையா இருக்கட்டும், போயஸ் கார்டன்ல dhanush வீடு கட்டினதே ரஜினியை வந்து வெறுப்பேத்ததான் அப்படின்னு சொல்றது, சுச்சி லீக்ஸ் வெளியானதுக்கு காரணமே சுசித்ராவுடைய ஹஸ்பண்டான கார்த்திக் குமாரும் dhanushக்கும் இருந்த உறவு தான் அப்படின்னு வந்து அவங்க பயங்கரமா சமீபத்துல கூட வந்து பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி அவர் மேல எரியப்படுற கல்களுக்கு எல்லாமே வந்து அவர் பதில் சொல்லாம தான் பாட்டுக்கு தன்னுடைய வேலை என்னவோ அது செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. இப்பதான் நடிக்க வந்த மாதிரி இருக்கு. ஆனா dhanush தன்னுடைய ஐம்பதாவது படத்தை நடிச்சு இயக்கியும் வந்து முடிச்சிட்டாருங்க. தமிழ்ல மட்டும் இல்லாம ஹிந்திலையும் போய் கலக்கினவர் ஹாலிவுட் படங்கள் வரைக்கும் வந்து நடிச்சிட்டாரு அப்படின்னா dhanushக்கு நிகர் dhanush மட்டும்தான். இந்த சாதனையை வேற யாருமே பண்ணல அப்படின்றது தான் சொல்லணும். dhanush தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச பொக்கிஷம் அப்படின்னு சொன்னா அது வந்து மிகையாகாது. ராயன் படத்துடைய ஆடியோ லான்ச் சென்னையில் ஆறாம் தேதி நடந்துச்சு. அதுல நிறைய விஷயங்கள் அவர் சுவாரஸ்யமா பேசியிருந்தாரு. அவர் மேல வைக்கப்படுற விமர்சனங்களுக்கும் வந்து அவர் பதில் சொல்லியிருக்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சு இருந்துச்சு. முதல்ல அவர் பேச ஆரம்பிக்கிறதுக்கே வந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆச்சு. அந்த அளவுக்கு கரகோஷம் கரவொலிகள் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு ரசிகர்கள் சைட்ல இருந்து. அவங்களை எல்லாருமே ஆஸ்வாசப்படுத்திட்டு அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. முதல் படத்துல நடிக்கும் போது நான் இவ்வளவு தூரம் வருவேன் அப்படின்னு எப்பவுமே நான் நினைச்சு பார்த்ததே கிடையாது. நிறைய கேலி கிண்டல்களுக்கு நான் ஆளாகி இருக்கிறேன். நிறைய அவமானங்கள், உருவ கேலி, ஒல்லியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய துரோகம், இதெல்லாம் தாண்டி நான் உங்க முன்னாடி நிக்கிறேன் அப்படின்னா இந்த கைத்தட்டல்கள் தான் காரணம் அப்படின்னு சொன்ன பிறகு மறுபடியும் அரங்கம் அதிர கைத்தட்டல்கள் வந்துகிட்டே இருந்துச்சுங்க. கருப்பா ஒல்லியா இருந்த என்ன எப்படி நீங்க இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்றது தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு கேப் விட்டாரு. எனக்கு பதினாறு வயசு இருக்கும்போது ரஜினி சார் வீடை பார்க்கணும் அப்படின்ற ஆசையில போயஸ் கார்டனுக்கு போனேன். அங்க போய் சாருடைய வீடை பார்த்துட்டு திரும்பி வரும்போது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய வீடும் வந்து அங்க இருந்துச்சு. அங்க நம்ம வீடும் இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன விதை வந்து அப்ப பட்டுச்சு. இன்னைக்கு நான் போயஸ் கார்டன்லயே வீடு வாங்கி உக்காந்துருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொன்னாரு. எல்லாத்துக்குமே காரணம் ரசிகர்களாகிய நீங்களும் என்னை இந்த அளவுக்கு மெருகேத்தி இந்த அளவுக்கு உயர்த்தி விட்ட என்னுடைய அண்ணன் செல்வராகவனும் தான் அப்படின்னு வந்து பேசியிருக்கிறாருங்க. நான் யாரு எப்படியாப்பட்டவன் அப்படின்றது என் அப்பா அம்மாவுக்கு தெரியும், என் பசங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்லதின் மூலியமாக தன் மேல வைக்கப்படுற விமர்சனங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவர் பதில் சொல்லியிருக்கிற மாதிரி தான் இருக்கு. தான் என்னவோ தான் வேலை என்னவோ அப்படின்னு அவர் போய்கிட்டே இருக்கிறாரு. வேற எதை பத்தியும் அவர் கவலைப்படுறதில்ல. எல்லோருமே கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும். எல்லாருடைய வாயும் வந்து மூட முடியாது அப்படின்றதுனால பேசுறவங்க என்ன வேணா பேசிட்டே போகட்டும், தன்னுடைய வேலையில மட்டும் கவனம் செலுத்தலாம் அப்படின்ற பாலிசியா தான் dhanush தன்னுடைய வேலையில மட்டும் முழு கவனம் செலுத்திருக்கிறாரு. இன்னைக்கு அவருடைய டிசிப்ளின் தான் இந்த இடத்துல அவர் உட்கார வச்சிருக்கு அப்படின்றத வந்து நம்ம சொல்லிக்கலாம். dhanush ராயன் ஆடியோ லான்ச்ல அவர் பேசின பேச்சுக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கமெண்ட்ஸ் பண்ணுங்க.